வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 846 மலை கணத்தன என துவங்கும் திருத்துருத்தி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருடும் திருத்துருத்தி அமர் பெருமாள் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தன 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 தானன தானன தன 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 தானன தானன தன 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 தானன தானன தனதான தனதான. அடைக்கலப் பொருளாம் என நாயனை அழைத்து முத்தி அது ஆம் அனுபூதிய அருள் திருப்புகழ் ஓதுக வேல்மயில் அருள்வோனே. சிலைக்கை முப்புரம் நீரெழவே திரு உளத்தில் அற்பம் எனானினை தேசிகர் சிறக்க முத்தமிழால் ஒரு பாவகம் அருள்பாலா. திரு கடப்ப அலர் சூடிய வார்குழல் குரத்தி கற்புடனே விளையாடி ஓர் திருத்துருத்தியில் வாழ்முருகா சூரர் பெருமாளே. வெடுக்கெடுத்து மகாபினி மேல் முடக்கி வெட்கும் அ தாமத வீணனை மின்னல் போல் இப்பதமோடுறவே அருள் புரிவாயே. சூரர் பெருமாளே அருள் புரிவாயே. மலை கணத்தென மார்பினிலே இரு முலை கணத்துறவே இடை நூல் என வளைத்துகுப்ப மை ஆர்குழல் தோளொடும் அலைமோத மயிர்குலத்தவர் ஆம் என நீழ்கலை நெகிழ்த்து வித்து இருவார் விழிவேல் கொடு மயக்கி நத்தினர் மேல் மறுபாடும் அவ்விழி ஏவி அவ்விழி ஏவி விலைக்கென தனம் ஆயிரம் ஆயிரம் முளைக்களப்பினும் ஆசை பொதாதென வெறுப்பர் குத்திர காரியர் வேஷையர் மயல் மேலாய் மயல் மேலாய் வெடுக்கெடுத்து மகாபிணி மேலிட முடக்கி வெட்கும் அ தாமத வீணனை மின்னல் போல் இப்பதமோடுறவே அருள் புரிவாயே. முருகா வீணனை மின்னல் போல் இப்பதமோடுறவே அருள் புரிவாயே. முருகா அலை கடுத்த அசுரார்பதி கோயன விடப்பணச்சிரம் ஆயிர சேடனும் அதிர்த்திட கதிர்வேல் விடு சேவக மயில் வீரா. அடைக்கலப் பொருளாம் என நாயனை அழைத்து முத்தி அது ஆம் அனுபூதிய அருள் திருப்புகழ் ஓதுக வேல்மயில் அருள்வோனே. மயில் வீரா அடைக்கலப் பொருளாம் என நாயனை அழைத்து முக்தி அது ஆம் அனுபூதிய அருள் திருப்புகழ் ஓதுக வேல்மயில் அருள்வோனே. முருகா சிலைக்கை முப்புறம் நீரெழவே திரு உளத்தில் அற்பம் எனா நினை தேசிகர் சிறக்க முத்தமிழால் ஒரு பாவகம் அருள்பால. முருகா திரு கடப்ப அலர் சூடிய வார்குழல் குரத்தி கற்புடனே விளையாடி ஓர் திருத்துருத்தியில் வாழ்முருகா சூரர் பெருமாளே. அடைக்கலப் பொருளாம் என நாயனை அழைத்து முத்தி அது ஆம் அனுபூதிய அருள் திருப்புகழ் ஓதுக வேல்மயில் அருள்வோனே. முருகா சிலைக்கை முப்புறம் நீரெழவே திரு உளத்தில் அற்பம் எனானினை தேசிகர் சிறக்க முத்தமிழால் ஒரு பாவகம் அருள்பால. முருகா திரு கடப்ப அலர் சூடிய வார்குழல் குரத்தை கற்புடனே விளையாடி ஓர் திருத்துருத்தியில் வாழ்முருகா சூரர் பெருமாளே. மயல் மேலாய் வெடுக்கெடுத்து மகாபிணி மேலிட முடக்கி வெட்கும் தாமத வீணனை மின்னல் போல் பதமோடுறவே அருள் புரிவாயே சூரர் பெருமாளே. மயில் வீர வீணனை மின்னல் போல் இப்பதமோடுறவே அருள் புரிவாயே பெருமாளே. அடைக்கலப் பொருளாம் என நாயனை அழைத்து முத்தி அது ஆம் அனுபூதிய அருள் திருப்புகழ் ஓதுக வேல்மயில் அருள்வோனே சூரர் பெருமாளே. மின்னல் போல் இப்பதமோடுறவே அருள் புரிவாயே. முருகா பேசையர் மயில் மேலாய் வெடுக்கெடுத்து மகாபிணி மேலிட முடக்கி வெட்கும் தாமத வீணனை மின்னல் போல் இப்பதமோடு உறவே அருள் புரிவாயே முருகா. அலைக்கடுத்த அசுரார்பதி கோ என விட பண சிரம் ஆயிரவே சேடனும் அதிர்த்திட கதிர்வேல் விடு சேவக மயில்வீரா. அடைக்கல பொருளாம் என நாயனை அழைத்து முக்தி அதுவாம் அனுபூதியே அருள் திருப்புகழ் ஓதுக வேல்மயில் அருள்வோனே. சிலைக்கை முப்புறம் நீரிழ திரு உளத்தில் அற்பம் எனானின தேசிக சிறக்க முத்தமிழால் ஒரு பாவகம் அருள்பாலன். திருக்கடப்ப அலர் சூடிய வார்குழல் குரத்தி கற்புடனே விளையாடி ஒரு திருத்துருத்தியில் வாழ் முருகன் சுரபெருமானின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரம் சம்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோர. அனுபூதி அருளி திருப்புகழ் ஓதுக என்று வேல் மயில் அருளும் பெருமாளுக்கு அரோர. பழனி பெருமானுக்கு அரோர அரோர அரோர.